கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரவு தினம் உங்களுடன் நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பகல் வேளையில நம்மளோடு கூட ஆண்டவர் இருந்தார். நம்மளை எவ்வளோ பிரச்சனைகள் தடைகள் வந்த போதும் அவர் நம்மளை பாதுகாத்தார். ஆனால் இந்த இரவு நேரங்களில ஆண்டவர் உங்களுடன் பேசுவதற்காக ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரை என சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஹல்லேலூயா. நம்ம இந்த இரவு வேளையில எல்லாருடைய வீடுகளும் அடைக்கப்பட்டு இருக்கும். நம்ம பகல் வேளையில எவ்வளோ வேலைகள் பார்த்துருப்போம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸு உமனாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் உடம்பு டயர்டாகி எப்படா நம்மளுக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நேரங்களில் நம்ம என்ன செய்வோம், உடம்பு சோர்வடைந்து நம்ம படுத்திருப்போம். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்னா, நான் உங்களை சுகமாய் தங்க பண்ணுவேன் என்று உங்க ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவுதான் கதவை மூடிக்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ள பாதுகாப்பா தூங்கணும்னு நினைச்சாலும் அது முடியவே முடியாதுங்க. ஆனால் உண்மையான பாதுகாப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் நம்மளுடைய தேவனுடைய கரத்தில் மட்டுமே இருக்கிறது. நம்மை தூக்கத்திலும் நம்மை காக்கும் தேவன் அவர் ஒருவரே. ச இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதில்லை என்று பைபிள் மிக தெளிவாக சொல்கிறது. அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன். அவர் உறங்காமலும் தூங்காமலும் இருந்து என்ன செய்கிறார்? நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் முழுதும் நம்மளுடைய நடந்த சந்தோஷங்கள், சிரமங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்து செய்ய வேண்டும்? தேவனிடம் ஒப்படைத்து நம்மளோட தேவனுக்கு நன்றி. அந்த பகல் வேளையில நம்மளோடு கூட வந்து நம்மளை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லிவிட்டு, இப்ப இரவு முழுதும் நம்மளை பாதுகாக்க போகிறதற்காக நம் தேவனுக்கு ஒரு நன்றி சொல்வோமாக. ஹல்லேலூயா. இந்த இரவு வேளைகளில நம்மளுடைய நாட்களை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டு நம்ம சமாதானத்தோடு நம்மளை இருந்தோமானால் அவர் நம்மளை பாதுகாத்து கொள்வார். ஹல்லேலூயா. நம்மள மனதில் எந்த சந்தேகங்களும் இல்லாமல், மனதில் கவலைகளை இருந்தாலும் அதையெல்லாம் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டு நாம் நிம்மதியாக நாம் தூங்குவோமானால் கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை நிச்சயமா நம்மளை பாதுகாத்து வழி நடத்துவார். பகல் வேளையில நம்மளோடு கூட இருந்து அவர் நம்மளை பாதுகாத்த தேவன் இரவு முழுதும் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இரவு வேளைகளில உங்களுக்கு எவ்வளவு சோர்வுகள் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பயம் இருந்தாலும் சரி, நம்மளுடைய கவலைகள் இருந்தாலும் சரி, வேதனைகள் எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரிடம் மட்டுமே நாம சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள், பகல் வேளையில் என்னோடு கூட இருந்து பாதுகாத்த தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இரவு முழுது என்னை பாதுகாத்து பாதுகாக்க போகிறதுக்கு உமக்கு நன்றி தகப்பனே என்று நாம் சொல்வோமானால் அவர் நம்மளை பாதுகாத்து த வ-, வல்லவராக இருக்கிறார். பகலிலே வேலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்தாதுன்னு சொன்ன தேவன் எந்த நிலவும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? எங்களை அருமையா நேசிக்கிற எங்களை அன்பு த-, அன்புள்ள தகப்பனே, பகல் வேளையில எங்களோட கூட இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தினது வழி நடத்தினதற்காக உமக்கு சோத்திரம் அப்பா. இந்த இரவு வேளைகளும் எங்களோட கூட இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்த போகிறதற்காக சோத்திரம் ஆண்டவரே. அப்பா சோத்திரிக்கிற ஆண்டவரே, அப்பா சோத்திரிக்கிற ஆண்டவரே. எந்த சத்ருவட்டைகள் வந்தாலும் அதை எங்களை அணுகாதபடிக்கு தேவன் நீர் எங்களை ஒரு விஷயம் சுற்றிலும் மூடி மறைத்து வேலையெடுத்து நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. நல்ல தூக்கத்தை தேவநீர் தரும்படியா ஜெயிக்கிற ஆண்டவரே, சோத்திரிக்கிற ஆண்டவரே. உம்முடைய கரத்தை எங்களை தாழ்த்து ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்திக் கொள்ளுங்க. பேச நல்ல பிதாவே, ஆமென்.